இந்த படத்தில் வந்து எனக்கு ரோல் கொடுத்ததுக்கு வந்து தனுஷ் ராசு ராஜகுமார் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி அதாவது ஒவ்வொரு படமாக தான் வந்துட்டுருக்கு அதிகமாகலாம் வரல ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிறையா நிறைய படம் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லுவாங்க நம்ம ஓப்பனாக சொல்லிடுது ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஹார்ட் ஒர்க் இருந்தாக்கா வந்து எந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாமலும் எந்த ரெக்கமெண்ட் இல்லாமலும் ஜெயிக்கலாம் ஹார்ட் ஒர்க் மட்டும் எல்லோரும் பண்ணுங்கள் ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து காலம் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக போயிடுச்சு எல்லாருமே வந்து தேட்டரில் அதிகமாக படம் பார்க்குறத விட இன்னைக்கு ஃபோன்ல பார்த்துட்டு போயிடுறாங்க இப்போது அதுவும் பார்த்தீங்கன்னா எட்டு நிமிஷம் வீடியோ யூடியூபில் பார்த்தாங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்னு ஒன்று வந்துச்சு பதினஞ்சு செகண்டு அந்த பதினஞ்சு செகண்ட் உனக்கு டைம் தரேன் அதில் நீ ஏதாவது பண்ணி என சிரிக்க வை ஏதாச்சும் ஒன்று பண்ணு நான் பார்க்குறேன் இன்னும் காலம் போக போக உனக்கு ஒரே ஒரு செகண்ட் தான் டைம் தருவேன் எதாது பண்ணு இல்லைன்னா தள்ளி விட்டுருவேன் அப்படிலாம் வந்துடும் காலம் ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாங்கிறது வேறு சினிமா துறைங்கிறது வேறு இதை வந்து எல்லோருமே நல்லா புரிஞ்சுக்கணும் ஏன்னா எல்லாமே ஒன் ஒன்றை கலக்கு அது வந்து எல்லாருமே ஒரே மாதிரி பார்த்துடக்கூடாது ஏன்னா சினிமாவில் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணாங்களும் அவங்க வந்து ஆர்டிஸ்ட் அவங்க சரிங்களா இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி ஒன் மில்லியன் ஃபாலோஸ் வச்சுருக்காங்க உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அப்படியே காலரை தூக்கி விட்டு அவங்க எந்த எவ்வளோ தூரம் வளர்ந்து வந்தாலுமே அது வந்து அது ஒரு அவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கலாம் எப்படி வேணால் இருக்கலாம் ஆனால் வந்து ஒரு சினிமா இருக்கு படத்தோடைய ஹீலர் படத்தை பற்றி பேசி வெற்றி அடையினா இதுக்காக தான் உட்காந்துருக்குறேன் யூடியூப்பை விட்டுரு அதெல்லாம் விட்டுறது விடலாம் நீ படத்தோட பற்றி படத்தை பற்றி பேச ஆமாம் நீ படத்தை பேச கொடுப்பா அது எல்லாமே அது அது வேணாம் அது வேண்டாம் வெற்றிப்பா இந்த படத்துக்கு எல்லாம் உட்காந்து உழைக்கிறேன் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தை பத்தி வந்து தெளிவான பேசிட்டேன்னா அப்புறம் நான் காத்துக்கருப்பு கலை சம்பந்தம் இல்லாத பேசினாதான் காத்து கலை அப்படின்னு முடிவு பண்ணுவோம் அதனாலதான் என்னுடைய அடையாளத்துக்காக நான் இதை பேசிட்டு இருந்தேன் வேறு ஒன்றும் இல்லை படம் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறணும் எல்லாருமே வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து எல்லாேருமே சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்றைக்கி வந்து நல்ல நல்ல கதைகள் வச்சு இந்த மாதிரி சார் மாதிரி நல்ல கதையாக சூஸ் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கதையை கொடுத்தாக்க கண்டிப்பாக படம் வந்து காணும் அதே மாதிரி தமிழ் சினிமாவில் வந்து காமெடிங்கிற இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் ஃபில் பண்ணணும் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து காமெடி தான் போயிடுச்சு ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து சினிமான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன் காமெடி இருக்கும் பாட்டு இருக்கும் அங்கே ஃபைட்டு இருக்கும் சென்டிமெண்ட் இருக்கும் இது எல்லாம் சேர்ந்தது தான் சினிமா சோசியல் மீடியாவில் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஓப்பன் பண்ணிங்கன்னா என்ன இருக்கும் என்ன இருக்கும் ஒன்றே ஒன்று தான் இருக்கும் என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான் இருக்கும் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து என்டர்டைன்மெண்ட் அதிகமாக போயிடுச்சு இன்றைக்கி வந்து யூடியூப்பில் இப்படி சும்மா தள்ளிவிட்டாலே சிரிச்சிக்கிட்டே இருக்காங்க இருபத்தி நாலு மணி நேரமும் சிரிக்கலாம் அந்தளவுக்கு வந்துருச்சு அப்போ வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு காமெடியெல்லாம் வரணுன்னா ஒரு இடத்த பிடிக்கணுன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் ஏன்னா இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் சென்டிமெண்ட்லாம் கிடையாது எங்கேயாவது சோசியல் மீடியாவில் அப்படி இன்ஸ்டா தள்ளி விட்டோன்னே யாராவது அல வச்சுட்டு இருக்காங்களா உட்காந்து யாராவது ஒப்பார வச்சுட்டுருக்காங்களா கிடையாது எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே வீதிக்கு வீதி இன்றைக்கி வந்து எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்குது எல்லார் கையிலையுமே யூடியூப் இருக்குது அதை தாண்டி தமிழ் சினிமாவில் ஒரு காமெடியானா ஒரு இடத்த பிடிக்கணும் அது என்னுடைய ஆசை